ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து தீனா வரப்போது நான் வந்து சர்ப்ரைஸ் பண்ண போகிறேன். யா இப்போ பாத்ரூம்குள்ளே மாமனார் இருக்காங்க, பிரவீன் வந்து அங்கே கிச்சனில், மாமியார் வந்து கதவுக்கு பின்னாடி. இப்போ எப்படி சர்ப்ரைஸ் ஆகுறான்னு மட்டும் பார்க்கலாம், ஓகேவா? நீ அங்கே இருடா பேசாம. அசீஸ், நீ ஒரு கேமராமேனா கரெக்டாக எடு. ஹாய், நீ உள்ளே வரும்போது ரியாக்ஷன் எப்படி இருக்குங்கிறதுக்காக ஒரு வீடியோ அப்படியே கிச்சனில் கொண்டு வச்சிருப்பா.
என்ன ரியாக்ஷன்?
இதை மட்டும் வச்சுட்டு வந்துடு. நான் அதை ஒரே செகண்டு வச்சுட்டு வா.
ஏன்
அட பைத்தியமே, உனக்கு ஒரு சர்ப்ரைஸு.
எங்க போறீங்க?
என்ன சர்ப்ரைஸ்ன்னு சொல்லுவேன், இதை மட்டும் வச்சுட்டு வந்துரு.
கேக் வச்சிருக்கேன்.
Hi friends, welcome to Tamil Queen Vlogs. இன்றைக்கி என்னென்னா ஒரு சின்ன ஒரு ப்ராங்க்குங்க. மாமனார் மாமியாரெல்லாம் வந்து ஊர்லேருந்து வந்திருக்காங்க. அவர் வந்து டியூட்டிக்கு போயிருக்காரு. ஸோ அவர் வரும்போது அவங்க வந்திருக்கிறது தெரியாது. அவங்களுக்கெல்லாம் ஒரு அவருக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களெல்லாம் ஒளிய சொல்லிட்டேன். அவரோட ரியாக்ஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கீழே சொல்லுங்கள். Okay, thank you. இப்போ எல்லாரும் ஒவ்வொரு இடத்துல போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ வந்து இப்போ ஒவ்வொருத்தரையாக உங்களுக்கு ஒரு ஆய் சொல்லு. கிச்சனில் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காரு. இங்கே வந்து மாமனார் உள்ள பாத்ரூம்குள்ளே ஒளிஞ்சிட்டு இருக்காரு. இன்னொரு ரூமில் அம்மா இருக்காங்க. இப்போ எப்படின்னு மட்டும் பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து தீனா வரப்போது நான் வந்து சர்ப்ரைஸ் பண்ண போகிறேன். யா இப்போ பாத்ரூம்குள்ளே மாமனார் இருக்காங்க, பிரவீன் வந்து அங்கே கிச்சனில், மாமியார் வந்து கதவுக்கு பின்னாடி. இப்போ எப்படி சர்ப்ரைஸ் ஆகுறான்னு மட்டும் பார்க்கலாம், ஓகேவா? ஆன் பண்ணிட்டியா? இப்போ தீனா வரப்போது. இல்லை, அதெல்லாம் பார்க்க வேண்டாம். வருது வருது, தீனா வந்துருச்சு, தீனா வந்துருச்சு. நீ அங்கே இருடா பேசாம. அசீஸ், நீ ஒரு கேமராமேனா கரெக்டாக எடு. இப்படியெல்லாம் ஆட்டிக்கிட்டு இருக்கக்கூடாது, சரியா? ஃபஸ்ட்டு இங்கே எடுத்துட்டு என்ன தீனா எங்கெல்லாம் போதோ அங்கெல்லாம் அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணு, சரியா? நீ ஒரு வந்துருச்சு, கேமரா மறைக்க போது, விரல் கள்ளி தள்ளி வை. ஆன் பண்ணிக்கோ, ஆன் பண்ணிக்கோ, வந்தாச்சு. எங்கேயாவது பாஸ் பண்ணி வச்சிருக்காத சொல்லிட்டு டென்ஷன் ஆயிடுவேன். கைஸ், தீனா வர சத்தம் கேட்குது. இப்போ தீனா வரப்போது. பெல் அடித்த உடனே நான் போய் திறக்க போகிறேன். அமைதியாக இருங்க. ஆன் ஹாய், நீ உள்ள வரும்போது ரியாக்ஷன் எப்படி இருக்குங்கிறதுக்காக ஒரு வீடியோ அப்படியே கிச்சனில் கொண்டு வச்சிருப்பா.
என்ன ரியாக்ஷன்?
இதை மட்டும் வச்சுட்டு வந்துரு. நான் அதை ஒரே செகண்டு வச்சுட்டு வா.
ஏன்
அட பைத்தியமே, உனக்கு ஒரு சர்ப்ரைஸு.
எங்க போறீங்க?
என்ன சர்ப்ரைஸ்ன்னு சொல்லுவேன், இதை மட்டும் வச்சுட்டு வந்துரு. ஏய், ஏன் அப்படி சொல்ற?
பைத்தியம்.
தலையெடு.
அம்மா.
ஐயா சரி விடு விடு. உன்னை சொல்ல சொன்னாங்களா?
எப்ப வந்தீங்க? எங்க டாடி?
டாடி வரல, அம்மாவும் பிரவீனும் மட்டும் தான் வந்திருக்காங்க. இங்க போ, அங்க போ.
அப்பா. தம்பி, இல்ல bro, அவன். ஏய், அவன். இந்தாங்க அப்ப சமோசா.
ஐயா
சரி சரி. ஒரு பெரிய மனுஷன் செய்யற வேலையா அது? ஆ? இப்படி போய் பாத்ரூம்ல ஒளிஞ்சுக்கிட்டா என்ன பண்றது? ஆ?
கைஸ், இப்போ PRANK முடிஞ்சுது. ஸோ வந்து உங்க எல்லாருக்கும் இந்த
ரொம்ப டயர்ட்ல வந்திருக்கேன். என்ன போய் இப்படி வீடு எடுத்து வச்சிருக்கேன் அடிக்கிற வெயிலுக்கு.
உங்க எல்லா ஃப்ரெண்ட்ஸ் PRANK முடிஞ்சுது. இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் நம்புறேன். எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி நிறைய வந்துட்டு PRANK நாங்கள் போடுறதுக்கு ரெடியா இருக்கோம். ஸோ உங்க சப்போர்ட் எங்களுக்கு தேவை. Please subscribe my channel. Thank you so much.
அப்பா.